என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
பார்த்து இருந்துக்க, டேபிள் ஒரு மாதிரியா இருக்கு. ஆமா, கீழே விழுந்துடாத, ஓவர் தெரிஞ்சிடாத. தாளத்தை இசைக்கும் அன்பண்ணன் நமது மதுரையை சேர்ந்த அன்பண்ணன் டி ஞானசேகர் அவர்கள். இவர்களுடைய சின்சா போதும், ஒத்த குதித்தேன். எல்லாரும் பேரும் சொல்லியாச்சு. அங்கே வர கணேஷ் போலையை போடுறத பொம்பளை ஆம்பளை வேற சொல்லிட்டு இருக்கானே, பொம்பளை பிள்ளை வேற சொல்லணுமா இல்லையா? உலகத்திலேயே ஐயாயிரம் ஆம்பளை இருந்தாலும் அதில் அஞ்சு பொம்பளை இருந்தால் தான் அந்த சகையே நடக்கும். ஆமாம், இந்த நாடகத்துக்கு நாங்கள் பத்து பேர் வந்திருக்கோம். இதில் ரெண்டு பொம்பளையாகும், ஆமாம், எட்டு பேர் ஆம்பளையாகும். இந்த பொம்பளை ரெண்டு பேர் வராட்டா யாருமே நான் அவர் சொன்னது மாதிரி நாளைக்கு தான் நாடகம் நடக்கும். நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரகை, சின்னஞ்சிறு சிட்டு, செம்பவள மொட்டு, நடன மயில், தில்லானா மோகனமா பத்மினியின் எதிரி என்று போற்றப்படுகின்ற உங்கள் ஐமா நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நமது திண்டுக்கலை சேர்ந்த ஆர் மணிமேகலை அவர்கள் இவர்களுடைய டான்ஸ் அண்ட் காமெடி.
தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தனதன உடம்புக்கு ஆகாதீங்க, வழித்துணையாக வாரீங்க, உங்க வாலிப மனச மிஸ் பண்ணாதீங்க. ஹலோ மிஸ், ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? இங்கு ஏன் இந்த கோபம் கொஞ்சம் இல்லைங்க. ஹலோ மிஸ், ஹலோ மிஸ், எங்கே போறீங்க? இது பழைய ஆளுகளுக்கு.
இப்ப புதுசு
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு நம்மள சுட்ட வடையில கெட்ட போதெல்லாம் புத்துள்ள வாயில பின்னால வந்து நீ இனிப்ப நாட்டம் தேடி குடுகுடுன்னு ஓடி வாடி நீந்தா எனக்கு வேணும். கண்ணை மூடு திறந்து பார்த்தா தீபோ பார்த்தாகாது ஜில்லாக்கி பிள்ளாக்கி நீ வீட்டு விட்ட ஜில்லாப்பி மாமா கிட்ட காட்டாதடி பொம்பளைக்கு பிள்ளாக்கி மைமா.
ஏ மைமா இந்த மாமே உனக்கு தாமா, ஏ மைமா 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 இந்த மாமே உனக்கு தாமா தாமா தாமா.
பாலே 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 பாலே. நன்றி நன்றி நன்றி. ஏண்டா பெண் என்றால் பேய் நடந்துட்டேன். ஆமா, nadagam நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஆமா, இன்னைக்கு பக்தி nadagam தான் நிறையா வந்திருக்கு. எட்டு கை மாரியம்மன், முத்தாலம்மா நாடகம்லாம். அதே மாதிரி சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமாயி நிறைய nadagam. முத்தாலம்மா நாடகம்னு ஒரு nadagam வந்திருந்தேன்.
ஆமா வந்திருக்கல.
நான் ஒரு கான்ட்ராக்ட் பேசியிருந்தேன் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. கான்ட்ராக்ட் போய் ஊருக்கு போயிட்டான்.
சரி
ஊருக்கு போய் ஏழு பொம்பளை பிள்ளை, வயசுக்கு வராத பொம்பளை பிள்ளைய ஆட வைக்கணும். இதுல ஏழு கரகம் மேடையில வைக்கணும். நாங்கள் போய் ஆரம்பிச்சுட்டு பெட்டிலாம் வெளியில எடுத்து வச்சு நான் மேடையில் உள்ளேயே சொல்லிட்டேன்.
எப்படி?
ஆமாம், இந்த கரகத்தை தூக்கிட்டு போறவங்க அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த எல்லா நல்லா மழை பெய்யும், அந்த ஊர் விலையும்னு சொல்லலையா சொல்லக்கூட செய்யலை.
சரி,
nadagam ஆரம்பிக்க பெட்டிக்கார் ஒரு பாட்டு கூட பாடலை. ஒரு பொம்பளை வந்து கரகத்தை தூக்கிட்டு ஓடிடுச்சு. ஆரம்பிக்கவே இல்லை. அவர் நான் நாடக அமைப்புல
சாமி அப்படி இறங்கியிருக்கு, சாமி இறங்கியிருக்கு அப்படி.
சொல்லவே இல்லையா. கரகத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுச்சியா, குடும்பம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், தூக்கிட்டு ஓடிடுச்சு.
அதான் கணக்கு.
என்னடா அந்த மேடையில வந்து பார்க்கிறேன், ஆறு செம்பு தான் இருக்கு, ஒரு செம்பை காணும். நாங்களும் பத்து நடிகர்கள் சுத்தி தேடுறோம், கரகத்தை காணும். அது போய் வீட்டுல உட்காந்து குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னல, வீட்டுல இல்ல உள்ள அருப்பாங்கனைக்குள்ள வச்சுட்டு தூங்கிடுச்சு.
சரி.
சரி என்ன செய்ய, இந்த பொம்பளை பிள்ளைகளை ஆட வைக்கணும்ல, அழைச்சேன்.
ஓ
முத்தாலம்மா அழைச்சேன். ஆறு கரகத்தை வச்சு இன்னும் ஒரு செம்பு நான் எதுக்குமே எடுத்துட்டு வரல. ஸ்டெப்னி ஒன்று வேணும்ல, வண்டி பெருசா ஒரு ரெண்டு டயர் பத்தாது, இன்னும் ஒரு டயர் வேணும்ல.
ஓ
எக்ஸ்ட்ரா ஒரு செம்பு வச்சிருந்தேன். செம்பை வச்சு ஏழு பொம்பளை
அப்ப நீங்க ஸ்டெப்னி வச்சிருக்கீங்க.
ஏழு பொம்பளை பிள்ளைய நிக்க வச்சு சாமி இறக்குறேன். எப்படி இறக்குறேன் பாருங்க. சாமி ஆடாட்ட ஊர்க்காரங்க சொல்றாங்க, இந்த பெரிய மனுஷங்க சாமி ஆடாட்டா நொக்காங்க காசு வாங்க மாட்டாங்க. இவர் சொன்ன மாதிரி நாடகம் ஆரம்பி நாளைக்கு தான் அந்த nadagam. பத்து பெரிய மனுஷன் அடிச்சேன் பாருங்க, எப்படி அடிச்சேன் பாருங்க. என்ன செய்ய போறைய முத்தலம்மா, அம்மா எது செய்ய போறைய முத்தலம்மா, அம்மா ஆடி நீ வாடிய முத்தலம்மா, அண்ணா ஓடி நீ வாடிய முத்தலம்மா, அப்படி என்ன செய்ய போறைய முத்தலம்மா, அம்மா எது செய்ய போறைய முத்தலம்மா, அம்மா ஆடி
ஓடி ஓடி ஓடி
ரெண்டரை மணி நேரம் பெட்டிக்காரனுக்கு வகுத்தால ஓடி அவன் கிடக்கு, மிருதக்காரனுக்கு உடக்காய்ச்சல், ஆல்ரவுண்டுக்காரனுக்கு பேதி மாத்திரை சாப்பிட்டு உட்காந்துருக்கான், தாளக்காருக்கு ஏற்கனவே சிக்கன் குனியா காய்ச்சல், நாலு பேர்த்துக்கு நூத்தி எட்டு வந்து நிக்குது, அடிச்சு கிடக்காங்க. சாமி ஒரு ஒரு பிள்ளைக்கு வரல. நீங்க இல்லை, உங்களை சொன்னா நாதம் பூஜை ஆயிரும். அப்புறம் பாருங்க, காலையில அஞ்சு மணிக்கு ஊசி வீசிலாம் போட்டு எப்படியாவது சாமி அழைச்சா தானே காசு வாங்க முடியும்.
நன்றி நன்றி, விடுங்க. நாடகத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆள். நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக பாட்டு வைத்து மைக்கு தூக்கி beautiful mic set, wonderful mic set சிறந்த முறையில் தனக்கு நேரில் என்று வெற்றி பரிசு போட்டி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு சக்தி விநாயகர் ரேடியோ இருப்பிடம் நமது பிள்ளமநாயக்கன்பட்டி. உங்களால் வளரப்பட்டவன் உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் நமது கமுதி அருகாமையில் உள்ள சம்பவ குலத்தைச் சேர்ந்த அடியை சண்முகராஜா பப்பு மற்றும் பல வேடங்கள் உரிய காத்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி அண்ணே. நன்றி நன்றி. அடுத்தபடியாக நாடகத்தினுடைய தலை சிறந்த நடிகர்களையும் தலை சிறந்த இசை கலைஞர்களையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் அரசகுல மாநகர் இரண்டெடுத்த டி வி முருகன் அவர்கள் அவர்களும் நமது திண்டுக்கல் ஆர் முருகேசன் ராஜ நடிகர் அவர்களும் இந்த நாடகத்தை உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு, இந்த நாடகம் மட்டுமல்ல எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பண்ணன் டி வி முருகனை நாடுங்கள், சிறந்த நடிகர்களை கொண்டு அருமையான நாடகங்களை அமைத்து தருவார் என்று சொல்லிக்கொண்டு, சாப்பாடு ஏற்பாடு சைவம் தானே, அருமையான சாப்பாடு உணவளித்த எனது அன்பு பிள்ளமநாயக்கப்பட்டியில் வாழுகின்ற அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடிய வரைக்கும் எங்களது நாடகத்தை பொறுமையுடன் அமைதியுடன் இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு
மரியாதை கட்டு
ரொம்ப கூடியிருக்கு, கூத்து பார்க்க வந்திருக்கு, ஆட்டம் போடு எங்களையும் இங்க அனைவருமே பார்த்திருக்கு, அனைவருமே பார்த்திருக்கு. நாடகமும் தேவை, நடிப்பது எங்கள் சேவை.
நடிப்பு எங்க சேவை.
கோட்டைக்குமார் வள மேல இருக்கே, குத்துக்கரு மேல பொண்ணும் இருக்கு.
கோட்டத்துவர் வளமே இருக்கே, கொத்து கரு வேலை இருக்கே.
அடி கோட்டைக்குமார் வள மேல இருக்கு, நம்ம முத்துக்குள்ள ஜோடி இருக்கு. ஆர்கெஸ்ட்ரா இருக்கே,
ஆமே, ஆகாத பேச்சுக்களை பேசக்கூடாது, நீங்க அடிக்கடி துண்டு சீட்டு கொடுக்க கூடாது.
பேசக்கூடாது, நீங்க அடிக்கடி தொந்தரவு கொடுக்க கூடாது. குச்ச ஒருத்த எந்திரிச்சு போகக்கூடாது. குச்ச ஒருத்த எந்திரிச்சு போகக்கூடாது. எங்க கூத்து வரி பணப்பட்ட கூடாது. தேவை நன்றி நன்றி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் நமது பிளாத்து கிராமம் வாலி செட்டியப்பட்டி கந்தர் தீர்த்த காவடி ஆறாம் ஆண்டு பாத யாத்திரை முன்னிட்டு ஆர் பழனிசாமி காவல்துறை அவர்கள் குடும்பத்தார்கள் நடத்த பிரார்த்தனை நாடகமாக விளம்பி வருஷம் பங்குனி மாதம் நாலாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து மணிக்கு ஸ்ரீ காளியம்மன் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் வள்ளியருமண நாடகம் அதி விமர்சையாக நடைபெறுகிறது. இந்நாடகத்தில் நடிப்பரசன் செங்குட்டுவன் அவர்கள் வேலன் வேட நிறுத்தராகவும், நமது எம் எஸ் கே கலைமகள் அவர்கள் வள்ளிநாயகாகவும், மதுரை கண்டெடுத்த அன்பண்ணன் ஜெய ரவிச்சந்திரன் அவர்கள் நாரதராகவும், நமது அன்பு மாப்பிள்ளை மதுரையை சேர்ந்த எம் சூர்யா அவர்கள் பபூன் காமிக்காகவும், நமது திருச்சி டி எம் ஏ அருண் அவர்கள் ஹார்மோனிய பின்பாட்டாகவும், மதுரை கே என் பாலன் அவர்கள் மிருதங்க வாசிக்கவும், நமது மடப்புரம் கே வேளாங்கண்ணி அவர்கள் ஆல்ரவுண்ட் வாசிக்கவும், முக்குடி எம் எஸ் முத்துராஜா அவர்கள் சீன் தாளமும், ஆடல் அரசி ராசாக்கூரை சேர்ந்த ஜே ஜெயந்தி அவர்கள் டான்ஸ் காமிக்காகவும் அது விமர்சையாக நடைபெற உள்ளது. அந்நாடகத்தை அமைத்துக் கொடுத்த அன்பு உள்ளம் அன்பு அண்ணன் டி வி முருகன் அவர்களும் ஆர் நடராஜன் அவர்களும் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அனைவரும் இந்த நாடகத்தை வந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களது கலைப்பணியை இறுதியாக.